பாரதி பிரஜா ஐக்கிய கட்சி, இப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் தூங்கினதே யாருக்குமே தெரியாது. ஒரு நேர்காணல் நடக்குது, பார்க்குறோம். ஒரு நேர்காணல் நடக்குது, நேர்காணல் நடக்கிறாங்க. ஒருத்தர் நெறியாளர் கேட்குறாரு, ஐயா உங்களுக்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை உறுப்பினர் இருக்காங்க? எங்களுக்கு வந்து 6 கோடி பேர் இருக்காங்க. 6 கோடின்னு நெறியாளர் சிரிக்கிறாரு. ஓ என்னையா சொல்கிறேன், ஏங்க மக்கள் தொகையை நான் கேட்கலங்க, உங்கள் கட்சியில் எத்தனை உறுப்பினர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டோன்னே நான் சொல்கிறேன், அந்த கட்சியில் எத்தனை பேருமா உறுப்பினர்? 3 பேர் தான். உண்மையாக அது 3 பேர் தான். கேட்டால் நாங்கள் வந்து சரி, நாங்கள் வந்து காட்டு வளம், கனிம வளம், நில வளம், நீர் வளம் எல்லாத்தையும் அணுகுமுறையை வச்சு இந்த தேர்தலை நாங்கள் அணுகுறோம். உங்களுடைய அணுகுமுறை எப்படிங்க இருக்குது? நாம் தமிழர் கட்சிக்கு இத்தனை அணுகுமுறை இருக்குது. விவசாய மக்கள், பூர்வக்குடி மக்கள் தமிழர் உரிமைகளை முன் வச்சு நாங்கள் வந்து இந்த தேர்தலை அணுகுறோம். நீங்கள் என்னத்தை வச்சு அணுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆய்வு செஞ்சு பார்த்தா அவங்களுக்கு வந்து இங்கே வந்து வந்து மருத்துவம் ஒழுங்காக கிடைக்கலங்க, இங்கே வந்து விவசாயம் ஒழுங்காக நடக்கலைங்க, அதை நாங்கள் முன் வச்சு தாங்க இந்த தேர்தலை நாங்கள் அணுக போகிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து காட்டு வளம், கனிம வளம், இங்கே மக்கள்லாம் வந்து பசி பட்டினியால் சாவுறாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? சரி, நீங்கள் வந்து இந்தியா கூட்டணி தானே, ஏன் கர்நாடகாவில் இருந்து தண்ணி வாங்கி கொடுக்கலாம்ல? அதான் அந்த அம்மா பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து கர்நாடகாலாம் பேசாது, ஆந்திரா மட்டும்தான் பேசும், நோடில்லா நோடில்லா நோடில்லா, அது யார் அண்ணாமலை அண்ணன் சொல்லுவாங்கல்ல நோடில்லா, அந்த மாதிரி நோடில்லா நோடில்லான்னு போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் வந்து அந்த கட்சிக்கு 3 பேர் தான். 3 பேர் இருந்துக்கிட்டு 3 மாசமாக வளர்த்தோம் கட்சை, 6 கோடி உறுப்பினர் இருக்குது நாங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இன்னொரு கொடுமையிலும் கொடுமை என்ன தெரியுமா? ரொனால்டோ வந்து எங்கள் அண்ணனை வந்து ஃபுட்பால் விளாட்ற கூட்டப்போ போகாத எங்கள் அண்ணனை தெருவில் விளாட்ற கோழி குண்டு அடிக்கிறவங்க, அண்ணா வாங்க கோழி குண்டு விளாடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. ஏங்க பெரிய கட்சி 500-600 கோடி கொடுத்து கட்சிக்கு வாங்க கூட்டணி வந்துருங்க அப்படின்னு போகாத நாம் தமிழர் கட்சி இந்த பாரதி பிரஜா ஐக்கிய கட்சியோட கூட்டணிக்கு வந்துருமா? நீங்கள் என்ன துணியோட நீங்கள் கேட்டீங்கன்னு எங்களுக்கும் தெரியல, யாருக்கும் பொதுமக்களுக்கு இது தெரியலை. தெரிஞ்சிருந்தது நீங்கள் வந்து நடமாடவே முடியாது, பிரச்சாரத்துக்கு வர முடியாது. கேட்டால் நாங்கள் வந்து அந்த பார்ட்டி நாங்கள் இங்கே வச்சுருந்தோம், எங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் லிங்க் இருக்குது, ஆச்சா போச்சா நாங்கள் இது பண்ணிடுவோம். ஏங்க நீங்கள் எந்த பருப்பு வேணாலும் பண்ணுங்க, தமிழ்நாட்டில் பொறுத்தளவு எங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நீங்கள் பொட்டியை சாத்திக்கிட்டு போய் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் போய் இது பண்ணுங்க. அதுவும் அந்த வண்டியை பார்த்தீங்கல்ல, வண்டியெல்லாம் பார்த்தீங்க, எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த வண்டியை பார்த்தாலே தெரியும் எல்லா கூட்டணியும் ஒன்றா தெரியுது அந்த வாகனத்தில் அவங்க போகிறதுல. ஏன்ப்பா ஏன் இப்படி இது என்ன இது இது என்ன?
இப்ப அண்ணன் கூட அடிக்கடி சொல்லுவார்ல, ஆரியம் திராவிடம் ஒண்ணுன்னு சொல்லுவார்ல, அது அந்த வாகனத்துல கூட அப்படித்தானே தெலுங்கு தேச கட்சின்னு சொல்லி கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
மொழி வாரியாக தேசங்களை பிரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னங்க இங்கே வேலை? இப்போ வந்து நான் நிற்கிறேன், நானே நிற்கிறேன், நான் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து நான் முதலமைச்சருக்கு நிற்கிறேன், என்னை நீங்கள் ஆக்க விட்டுருவீங்களா? என்னை ஆக்கி விட்டுருவீங்களா? நீங்கள் உங்களுக்கு என்ன இங்கே ஆசை? முதல்ல உங்கள் வீட்டு செவரை ஒழுங்காக கட்டிக்கிங்க. எங்கள் வீட்டு செவரை நாங்கள் கட்டிக்கிறோம். தமிழ்நாடு செவரை ஓட்டை விழுந்துருந்ததுன்னா நாங்கள் பூசிக்கிறோம். நீங்கள் உங்கள் நாட்டு செவரை போய் பாருங்கள். ஆக அந்த கட்சி தயவு செஞ்சு வேண்டாம். பிரச்சாரத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு மக்கள்கிட்ட வந்து விவசாய சின்னத்தை வச்சு வாக்கு கேட்டிங்கன்னா வைங்க, 3 ஓட்டு தான். அப்புறம் எரிவாயு சின்னத்தில் நின்னாங்களே 60 ஓட்டு விழுந்திருக்கானே, 60 ஓட்டு. இதை விடலாம் அந்த 60 ஓட்டை வச்சுக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் வாங்குறீங்க, ஒரு ஓட்டு கூட விழாது. 3 ஓட்டு, நீங்கள் ஒரு ஓட்டு, அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்துருந்தாங்களே அவங்க ஒரு ஓட்டு, ஓட்டை வாங்கிட்டு போக வேண்டியதான்.
இந்த கட்சிக்கு பின்புலத்துல யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
பின்புலத்தில் யார் நமக்கு யார் யார் எதிரியாக இருப்பாங்களோ அவங்க தான் அங்கே எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு கூட்டணி தான் இங்கே நிலவுகிட்டு இருக்குது. அதானே.
பெரிய கட்சி அதிமுக எதிர்கட்சியா இருக்காங்க தமிழ்நாட்டுல. அவங்க எல்லாம் எதிர்க்காம நாம் தமிழர் கட்சின்னு அதிகாரத்துக்கு வரல. அவங்கள இந்த அளவுக்கு பிளான் பண்ணி சின்னத்தை முடக்க வேண்டிய வேலையெல்லாம் ஏன் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு பழமொழி ஒன்று இருக்கும்லண்ணே, சிறுதுளி பெருவெள்ளம். இப்போ வெறும் பெருவெள்ளமாக ஆகிக்கிட்டு இருக்குண்ணே. அண்ணன் பேசுகிறப்ப ஃபஸ்ட்டு தனியாளாக வந்து பேசினார். பேசுகிறப்ப யாருப்பா இவர் என்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மக்கள் எல்லாருக்கும் ஒரு விழிப்பு வந்துருச்சு. இந்த பையன் ஏதோ சொல்கிறான், இந்த புள்ள நமக்காக பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குமே விழிப்பு வந்துட்டுண்ணே. அந்த விழிப்புக்காக வந்து எல்லாரும் பயணிக்கிறப்ப இவனை எப்படியாவது முடைக்கணும் அப்படின்னு தானே எல்லாரும் திட்டம்.
இந்த மைக் சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட எந்த மாதிரி சேர்க்க போறீங்க? மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த சின்னத்துக்கு வாக்கு எதனால வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
மக்களோட எண்ணம் என்னன்னா, seeman சின்னம் இருந்தாலும் சின்னம் இல்லாமல் இருந்தாலும் seeman முகத்துக்காக மக்கள் ஓட்டு போடுவாங்க. இந்த விவசாய சின்னத்தை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தோமோ அதை விட தாண்டி நாங்கள் முழு எஃபெக்ட் போட்டு எங்களுடைய ஐடி விங்கும் நாங்களும் என்னுடைய நண்பர்களும் அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சகோதரர்களும் நாம் தமிழர் கட்சி உறவினர்களும் அனைவரும் கொண்டு போய் இந்த ஒலிவாங்கி சின்னத்தை கண்டிப்பாக நாங்கள் சேர்ப்போம், நிச்சயமாக சேர்ப்போம். வெற்றி எங்களுக்கு உண்டு. இந்த ஒலிவாங்கி சின்னமானது எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது, எளிய மக்களுக்கு பாமர மக்களுக்கு எளிதாக சேர்க்கக்கூடியதாக இந்த ஒலிவாங்கி சின்னம் எங்களுக்கு அமைந்துள்ளது. இதை நாங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சேர்ப்போம்னா கண்டிப்பாக இந்த வாட்டி வாக்கு வங்கி எங்களுக்கு வேகம் ஆகும். என்னுடைய உறவுகளும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய சகோதரர்கள் அனைவரும் ஒளிவாங்கி சின்னத்தை வாக்களியுங்கள். 2024-26 நாம் தமிழர் ஆட்சி மட்டும்தான் தமிழகத்தில் உள்ள அத்தனை தலையாய பிரச்சனைகளுக்குமான ஒரே தீர்வு. தமிழர் யார் என்பதை இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் நிறுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.